ஏசாயா 12ல 1.
அக்காலத்திலே நீ சொல்வது, கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன். நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர்.
இது ஒரு நல்ல ஒரு அதிகாரம், தியானிக்க வேண்டிய ஒரு காரியம். இதுல ஒரு வார்த்தை இருக்குல்ல, அக்காலத்துல. இந்த அக்காலம் சொல்லக்கூடியது இந்த அதிகாரத்துல பல இடத்துல வரும். அக்காலம் அப்படின்னு சொன்னா ஒரு தொடர்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒரு காலம், தொடர்ந்து சம்பவிக்கிற காரியங்களை தொடர்ந்து வருகிற இது பைபிள் இந்த ஏசாயாவில் பல இடத்துல அக்காலம்ன்ற வேர்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்கும். அக்காலம் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு தொடர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. அடுத்தது எதிர்காலத்தை வெளிப்படுத்துகிறது. அடுத்தது குறிப்பா சில அனுபவங்களை வெளிப்படுத்துகிறது. தனிநபர் ரட்சிப்பையும் சபையின் ரட்சிப்பையும் வெளிப்படுத்துகிறது. அக்காலம் அப்படின்ற ஒரு பதம் எப்பவுமே இந்த எதுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்துல அடிக்கடி உபயோகப்படுத்துகிறதா இருக்கு. அது ஒரு தொடர் வாக்கியமா இருக்கு, அது எதிர்பார்ப்பின் வாக்கியமா இருக்கு, ஒரு குறித்த காரியத்தை சொல்லுகிறதா இருக்குது, அது மகிழ்ச்சியின் ஆரவாரத்தை காட்டுகிறதா இருக்கு, ரட்சிப்பின் தன்மையை தனிநபருக்கும் சபைக்கும் வெளிப்படுத்துகிறதா இருக்கு. ஓகே, இது அக்காலம் உள்ள அந்த வார்த்தையை குறித்த ஒரு அறிவு வேணும். அக்காலம் அக்காலம் சொல்லி எக்காலம் என்னைக்கு, அப்ப எதிர்காலத்தை தான் இது சொல்லுது. அக்காலம் சொன்னாலே எதிர்காலம். It's not a present, it's not a past. கடந்து போனதை சொல்லுகிறதோ தற்காலிகம் உள்ளதை சொல்லுவதில்லை. அக்காலம் சொல்லும்போது வரப்போகிற காரியங்களை சொல்லுகிறது தான் அக்காலம். அப்ப அந்த அக்காலத்துல என்ன நடக்கும்? நிறைய விஷயங்கள் இங்க இருக்கும் அக்காலத்துல அப்படின்னு சொன்னா, சகரியா 14:9 பார்த்தோம்னா, அப்பொழுது கர்த்தர் பூமி மீதெங்கும் ராஜாவாயிருப்பார், அந்நாளிலே ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமமும் ஒன்றாயிருக்கும். எந்த காலம்? தேவன் பூமியை ஆளுங்காலம். அக்காலம் சொல்லி இருக்குல்ல, அது எந்த காலம் அப்படின்னு பார்த்தா தேவன் பூமியை ஆளுங்காலம். இனி இந்த காலம் அப்படின்னு சொல்றத இன்னும் நம்ம பார்த்தோம்னா ஏசாயா 4:8 என்ன சொல்லுது? அற்பகாலம் உண்ட கோபத்தினாலே என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனால் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். அப்ப இந்த காலம் இரக்கத்தின் காலம். முதலாவது தேவன் ஆளுகை செய்யும் காலம். இப்ப தேவனுடைய இரக்கத்தின் காலம். இன்னும் ஏசாயா 25:1 நம்ம பார்க்கும்போது, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன், நீர் அதிசயமானங்களை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானது. அப்ப இது எந்த காலம்? தேவ ஆலோசனையின் காலம். அப்போ தேவ அதிசய செயல்கள் வெளிப்படும் காலம். அக்காலம் அக்காலம் அக்காலம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா அது என்ன காலம்னு அறியணும்ல. அப்ப முதலாவது தேவனுடைய ஆளுகையின் காலம். ரெண்டாவது என்னது? ரெண்டாவது என்ன காலம்?
இரக்கத்தின் காலம்.
இரக்கத்தின் காலம். மூணாவது அதிசய செயல்பாடுகளின் காலம். நாலாவது இப்ப என்னதை பார்க்கிறோம்னா 40:1-2 பார்க்க, என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுக்கு பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். அப்ப பாவ மன்னிப்பு அடைந்த காலம். அப்ப இது மொத்தத்துல அக்காலம் அப்படின்னு சொல்லுகிற நேரத்துல ஃபர்ஸ்ட்ல நம்ம எதுக்கு ஏன் அவருடைய ஆளுகையின் காலம், அந்த காலத்துல இரக்கம் உண்டாயிருக்கும் காலம். அடுத்து என்ன இருக்கும்? அவருடைய செயல்கள் இருக்கும் காலம். இப்ப என்ன இருக்குது? அவருடைய அக்கிரமத்தை மன்னிக்கிற இரக்கத்தை வெளிப்படுத்தும் காலம். அப்ப ஆளுகையின் காலம். மொத்தத்துல பார்க்க போனா தேவன் ஆளுங்காலம் அப்படின்னு சொல்லலாம், அக்காலம் அப்படின்னு. அப்ப பூமியில அவருடைய ஆளுகை வரும்போது அந்த காலம் எப்படி இருக்கும்? அது முதலாவது அந்த காலத்துல என்ன இருக்கும்? இரக்கம் இருக்கும். ரெண்டாவது அற்புத செயல்கள் இருக்கும். மூணாவது ஆறுதலும் தேறுதலும் அடையத்தக்கதாய் பாவ மன்னிப்புகள் பெறுகிற ஒரு காலம், இரட்டிப்பான நன்மைகள் பெறுகிற ஒரு காலம். அப்ப அந்த காலத்தை நோக்கி தான் நம்ம என்ன செய்துட்டு இருக்கோம்? பயணம் செய்துக்கிட்டே இருக்கிறோம். நம்முடைய பயணம் இக்காலத்துக்குரியதும் அல்ல, இன்னைக்கு வேண்டிய நன்மைக்கும் அல்ல, அது ஆதியிலே சொல்லியிருக்கிறேன். இந்த ஜெபத்துக்கு நோக்கமே இன்மைக்குரியவர்களுக்கு இந்த ஜெபம் என்னது பிரயோஜனப்படாது. இன்மைக்கு வேண்டி ஜெபிக்கிறவங்க ஆசீர்வாதத்தை தரோம், எனக்கு பொருளை தரோம், எனக்கு பதவியை தரோம், எனக்கு என் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லுகிற ஒரு காலம் அல்ல இது. அதிலிருந்து இந்த ஜெபத்தினுடைய நோக்கமே என்னதான், நித்திய ஜீவன்ல போகணும்னு விரும்புவவங்க தான் அதிகாலையில எழும்பணும், மற்றவன் எழும்பாத. நீ நித்திய ஜீவனை உனக்கு சுதந்திரிக்கணும்னு இது இக்காலத்துல அக்காலத்துக்கு வேண்டி ஆயத்தமாக வேண்டிய ஒரு நேரம். இக்காலம் என்ன, இப்ப தற்காலம், கடந்த காலம். அப்போ நம்ம ஜீவிதத்துல முதலாவதே அந்த அக்காலம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள வர வேண்டிய காரியங்கள் என்னெல்லாம்? முதலாவது தேவனுடைய ஆளுகையின் காலம், அடுத்த இரக்கத்தின் காலம், அடுத்தது அற்புத செயல்களின் காலம், அடுத்தது ஆறுதலும் தேறலையும் தருகிற மன்னிப்பின் காலம். இவ்வளவு காலங்களையும் பார்த்தோம். இந்த காலத்துக்குள்ள ஏதாவது ஒரு காலத்துக்குள்ள நம்மளால நுழைய முடியுதா? அதுதான் கஷ்டப்பாடு. அது ரொம்ப கஷ்டமானது. இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் நான் வசனங்கள் நிறைய காரியங்களை சொல்லிட்டே போகுது. அதுல இந்த காலத்துல இன்னும் இந்த அக்காலம்ன்ற வார்த்தையிலேயே நம்ம சபையே நம்ம ஏது காலத்துல ஆரம்பிச்சிருவோம். அக்காலம், அதாவது ஏசாயா எத்தனையில ஆரம்பிச்சோம்? இந்த சபையுடைய ஆரம்பம் 27:1-3 தானே. அது ஒரு காலத்துக்கு காத்திருக்கு, ஒருத்தனை சேதப்படுத்தாத ஒரு காலம், லிவியத்தான் எல்லா சத்ருவையும் தகர்க்கிற ஒரு காலம் அப்படின்னு நாங்க இருக்கோம்ல. அப்ப அக்காலம் அப்படின்னு சொல்லுகிறது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு உறுதிப்பாடு, ஒரு நம்பிக்கை. அக்காலத்துல அக்காலம் சொல்லும்போது மூணு காரியங்கள் கட்டாயம் நமக்குள்ள தோணணும். ஒண்ணு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு உறுதிப்பாடு, ஒரு நம்பிக்கை. இந்த மூணையும் உருவாக்கி நம்ம முன்னாடி வைக்கிறது தான் அக்காலம். இந்த அக்காலம் அப்படின்னு சொன்னோம்னா ஏதோ ஒரு காலம் அப்படின்னு நினைச்சிட்டு போக முடியாது. அது எதிர்பார்ப்பின் காலம், அது உறுதிப்படும் காலம். அது அடுத்து என்ன காலம் என்ன? நம்பிக்கையின் காலம், உறுதியும் நிச்சயமும் உள்ள ஒரு காலம்.
நம்பிக்கையின்
எதிர்பார்ப்பின் காலம், உறுதியும் நிச்சயம் உள்ள காலம்னு சொல்லலாம். நம்பிக்கையின் காலம் சொல்றதை காட்டிலும் உறுதியும் நிச்சயம் உள்ள காலம், எதிர்பார்ப்பும் உறுதியும் நிச்சயத்தையும் உருவாக்குகிற ஒரு காலம். இன்னைக்கு நமக்குள்ள வாழ்க்கை எப்படி? உறுதியும் நிச்சயமும் இருக்காது.
அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம தேடி வருகிற நேரத்துல இந்த நாள் எப்படி நம்ம விட்டு ஓடும், இந்த நாள் எப்படி நான் கடந்து போவேன், இந்த நாள் எப்படி என் வாழ்க்கைய சரி பண்ணும் அப்படின்னு உள்ள உறுதி நிச்சயம் இல்லாத ஒரு காலத்துக்குள்ளதான் ஓடிட்டு இருக்கிறோம். நாளைக்கு என்ன சம்பவிக்கும் தெரியாது, நாளைக்கு எப்படி ஜீவிப்பேன் தெரியாது, நாளைக்கு என்னதான் என்னுடைய எதிர்பார்ப்பு அதுவும் இல்லை, தெரியாது. அப்போ அக்காலம் சொல்ற இடம் வரும்போது நமக்கு முன்னாடி இப்ப அது ஒரு தெரியாத காலம். ஆனா ஏசா என்ன சொல்றாரு, அக்காலம் என்று சொல்றத நம்ம என்ன செய்யணும்னு சொல்றாரு, எதிர்பார்ப்பின் காலமாய், நம்பிக்கையின் காலமாய், உறுதிப்பாட்டின் காலமாய் இருக்கணும். அப்போ அது எப்படி எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உறுதி நமக்குள்ள உருவாகும் உள்ள தெளிவு இல்லாம அந்த தெளிவு தான் இப்ப சொன்னார். காலம் அப்படின்னு சொல்றது முதலாவது அவருடைய ஆளுகையின் காலமா இருக்கும். அந்த காலம் சொல்றது அவருடைய இரக்கத்தின் காலமா இருக்கும். அந்த காலம் சொல்றது அவருடைய அற்புதங்களின் காலமா இருக்கும். அந்த காலம் சொல்றது ஆற்றி தேற்றி பாவங்களை மன்னித்து உன்னை சந்தோஷப்படுத்துகிற காலமா இருக்கும். அப்ப இந்த காலத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு பிரயாசப்பட்டுட்டே இருக்கிறோம். அப்போ ஆக்சுவலா காலம் சொல்ற ஒரு காலம் நமக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு? நிச்சயம் இல்லாதது, உறுதி இல்லாதது, எதிர்பார்ப்பு இல்லாதது, அது பயம் நிறைந்தது, அது தவிப்பு நிறைந்தது, தத்தளிப்பு நிறைந்தது, அது பலவிதமான என்னது கேள்விகள் நிறைந்தது, எதிர்பார்ப்பு இல்லாத ஏதோ இன்னைக்கு உள்ளதை ஜீவிச்சா போதும்னு நினைக்கிற ஒரு ஜீவிதம் உள்ள காலம். அப்ப அக்காலத்தின் அனுபவத்துக்கு கடந்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல கர்த்தர் உங்களை என்னை வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த அக்காலத்தை எப்படி நான் கடந்து போவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிர்பார்ப்போடு கடந்து போகணும். ஒரு என்ன சொல்றது, அடுத்தது ஒரு விடுதலையோடு கடந்து போகணும். ஒரு எதிர்பார்ப்பு, விடுதலை, நிச்சயத்தோடு கடந்து போகணும். அந்த காலத்தை எதிர்பார்ப்பும் இருக்கணும், விடுதலையும் இருக்கணும், நிச்சயமும் இருக்கணும். நிச்சயமா விடுவிப்பார். சந்தேகம் அங்க வந்தா அக்காலம் என்னைக்குமே நமக்கு நிச்சயம் அது கை கொடுக்காது. பயம் வந்தா அக்காலம் நமக்கு கை கொடுக்காது. நமக்கு தத்தளிப்பு, கோபம், கொந்தளிப்பு இதெல்லாம் வந்து அக்காலம் கை கொடுக்காது. அக்காலம் நம்பிக்கையும் நிச்சயமும் எதிர்பார்ப்பும் இருக்கிறவனுக்கு தான் அக்காலம், வருங்காலம் என்ற அர்த்தம். வருங்காலத்துக்குள்ள ஒருத்தன் பிரவேசிக்கணும்னு எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்போட தான் பிரவேசிக்கணும். நாளைக்கு எழும்பணுமா அப்படின்னா எதிர்பார்ப்போட தான் எழும்பு. எதிர்பார்ப்போட இருந்தா தான் நாளைக்கு எழும்பலாம்னு உள்ள எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொன்னா எங்க முண்டக்கை தான் பார்க்கணும். நாளைக்கு எல்லாம் எழும்ப முடியுமான்ற உள்ள எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறவன் முண்டக்கையில போயிட வேண்டியதான். அப்போ எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, நிச்சயம். இத உருவாக்குகிறது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வச்சோம்னு சொன்னா அங்கதான் கீழே சொல்லி இருக்க. நீ சொல்வது கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன், நீர் என் மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். அப்ப அந்த எதிர்பார்ப்பு அந்த ஒரு காலத்துல எதிர்பார்ப்பின் காலம், நம்பிக்கையின் காலம், உறுதியின் காலம், நிச்சயத்தின் காலம். நம்பிக்கை எதிர்பார்ப்பு எல்லாம் ஒண்ணுதான். நம்பிக்கைன்னு சொன்னா ஒண்ணுதான், எதிர்பார்ப்புன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். உறுதி, அந்த உறுதி தான் கொஞ்சம் வித்தியாசமானது. உறுதியான எதிர்பார்ப்புன்னு சொன்னா சந்தேகம் இல்லாதது, தடுமாற்றம் இல்லாதது, பயம் இல்லாதது, தவிப்பு இல்லாதது, தத்தளிப்பு இல்லாததான் உறுதி. அப்ப அதுக்கு ஒண்ணு அங்க இடமே இருக்காது. அந்த உறுதியான ஒரு எதிர்பார்ப்பின் காலத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும்னு சொன்னா அங்க என்ன சொல்லி தெரியுமா? நான் உண்மை துதிச்சுட்டே இருப்பேன், அவ்வளவுதான். நம்ம துதிப்பேன் இல்லாம நான் உண்மை என்னது துதியில நான் குறையவே குறைய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் கோபத்துலதான் இருப்பாரு. நான் செய்த பாவத்துக்கு அவர் கோபம் வராம இருக்காது. நான் செய்த குற்றத்துக்கு அவர் கோபப்படாம இருக்க முடியாது. நான் செய்த அதாவது என்னுடைய பின்மாற்றம், என்னுடைய சுயநலம், என்னுடைய பெருமை, என்னுடைய அகந்தை, என்னுடைய பொய், என்னுடைய என்னது உதாசீனம். பாருங்க, கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேன்னு சொல்றதை பற்றி இன்ன வரைக்கும் இப்ப இந்த கூட்டத்துல இருக்கிற நமக்கே தெரியாது. மனுஷனுக்கிட்ட எவ்வளவு உண்மையா இருக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர்கிட்ட எப்படி உண்மையா இருக்கணும்? ஸ்டூவர்ட்ஷிப்ன்ற ஏதோ ஒண்ணு இப்ப இடையில சொன்னேனே. ஆமா, 27ல முக்கியமான ஒரு காரியம் என்னது? கணக்கு ஒப்பிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்குன்னு சொல்லிட்டு படிப்பிச்சேன் 26ல. அப்போ இதுல எல்லாம் நம்ம உண்மையா இருக்கணும்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது. மனுஷனுக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர்கிட்ட நல்லவனா இருக்கணும்னு தெரியவே தெரியாது. ஒரு காரியத்துல நீ காட்டக்கூடிய உன்னுடைய குணநலம் இருப்பாரு, அது நீ தேவனோடு இல்லைன்னு உள்ளதுக்கு ஒரு அடையாளம். நீ நினைச்சுக்கலாம், நாங்க ஆண்டவரோட தானே இருக்கிறோம், நான் பகல்ல நான் காலையில வரையிலையும் பகல்ல வந்துடுறேன்ல, பகல்ல வரையிலையும் சாயங்காலம் வந்துடுறேன்ல. அது இல்லை. நீ உனக்கிட்ட ஒரு டிசிஷன் மேக்கிங் இல்லை, தீர்மானம் இல்லாத காலம். நீ எந்த ஆளு தெரியுமோ, உனக்குள்ள ஒரு தீர்மானமே கிடையாது. நீ தேவைக்கு தெய்வத்தை உபயோகிக்க நினைக்கிற ஒரு நபர். அப்ப தெய்வத்தினுடைய நாமம், இல்லை தெய்வத்தினுடைய கிரியை, தேவனுடைய செயல், தேவனுடைய வல்லமை உன்னுடைய தேவைக்காக உபயோகிக்க நீ நினைக்கும் போதுதான் இப்படிப்பட்ட அந்த குணம் உனக்கிட்ட இருக்கும். நான் வேற ஒண்ணு, ரட்சிப்புக்கு தூரமான சந்ததி. நீ தப்பு செய்யற பெருசுல எங்க என்ன சொல்லியிருக்கு? அக்காலத்துல நீ சொல்வது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன். எக்காலத்திலே? அவர் கோபமா இருக்கும் காலத்துல, அவர் உன்னை மறக்கும் காலத்துல, அவர் உன்னை வெறுக்கும் காலத்துல நீ என்ன செய்யணும்னா அவரை துதிக்கணும். அப்பதான் அவர் என்ன செய்வாரு? எல்லாத்தையும் மறந்துடுவார். அவருடைய கோப நேரம் நீ துதிக்க ஒன்ன ஆயத்தப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அவர் காரியத்தை மறந்து விட்டுருவாரு. அதான் கொஞ்சம் காலம் தான் நான் கோபப்படுவேன் எழுதி இருக்காரு. அந்த வசனம் நிறைய இருக்கு, அதெல்லாம் போனா நமக்கு இன்னைக்கு போக முடியாது. இந்த அதிகாரத்தை இன்னைக்கு இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, அப்படியே படிச்சுட்டு இருக்கலாம். அவ்வளவு ஆழமான ஒரு பாகம் தான் இது. இது ரட்சிப்பை குறித்து பேசுகிற பாகம் மொத்தம். ரட்சிப்பினுடைய ஒரு தன்மைகள் எப்படி இருக்கணும்ன்றதை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அதிகாரம். சரி, அந்த அதிகாரம் இருக்கட்டும். நான் எதுக்கு இதை உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நீ ஏன் உனக்கு பிள்ளைக்கு ஆலோசனை கொடுத்தோன்னு நினைச்சிரியா இல்லையா? நீ எப்பவுமே ஒருத்தன் யாருடைய ஆலோசனையினாலே நீ திருந்த போறது கிடையாது. அதாவது நீ ஸ்டெப் எடுக்காதது வரைக்கும் உன் ஜீவிதத்துல மாற்றங்களை உண்டாக்க முடியாது. அதான் சொல்லியிருக்கு, அக்காலத்துல நீ என்ன செய்யணும்? எக்காலத்துல அவர் கோபமா இருக்கும் காலத்துல, அவர் உன்னை மறக்க விரும்பும் காலத்துல, அவர் உன்னை தள்ள விரும்பும் காலத்திலையும் நீ ஒரு காரியம் செய்து துதியை மட்டும் நிறுத்திடாத. தப்பு செய்தியா? துதிச்சு, தப்பு வந்துருச்சு, ஓகே ரைட், துதியை மட்டும் மறக்காத. அதான் நமக்கு சில நேரம் ஜெபம் பண்ண வார்த்தைகளே வராது, என்ன சொல்லணும்னு தெரியாது. ஆனா பெருமையா இதையும் காட்டிட்டு இருக்காருங்க, பெருமையா பேசிட்டு இருக்காங்க ஜெபத்துல. ஓ, நான் பெரிய சாதனை வீரனுடைய ஜெபம் ஒண்ணு வேண்டாம். ஒரு துதி, இருதயத்துல துதியானது அப்படியே நிறைஞ்சிட்டு இருக்கணும். அப்ப தேவனுடைய கோபம் நீங்கிட்டே இருக்கும். அப்ப அக்கால வாழ்க்கையில கால் வைக்கணும், அவருடைய ஆளுகையில கால் வைக்கணும், அவருடைய இரக்கத்துல நம்ம சேரணும், அவருடைய அற்புத செயல்களை பார்க்கணும், அங்கே அவருடைய இத ஆறுதலையும் தேறுதலையும் பெறும் காலத்தை காணணும். அங்கே உன்னை துதி உன் வாழ்க்கையில குறையாம இருக்கணும். ஒவ்வொரு டைம் நிறைய காரியங்கள் உங்களோட குறைபாடுகளை ஒண்ணுன்னா ஒவ்வொரு ஆளா எடுத்து சொல்ல முடியாது. நான் இந்த காலத்துல அதை பிரயோஜனப்படுத்த முடியுதா? இந்த காலத்துல அக்காலத்தினுடைய அது தலம் ஏன் ஆண்டவரே இப்படி எல்லாம் இருக்குது? ஒரு மனுஷன் எந்த ஒரு மனுஷனையும் திருத்திட மாட்டான். சின்னதோ பெருசோ எதையும் இந்த காலத்துல இனி திருத்த முடியாது. இந்த காலத்துல நீ திருத்தாதது வருங்காலத்துல உனக்கு கிடைக்காது. ஆமா, இப்போ இந்த காலத்துல, எந்த காலத்துல? இளமையின் காலத்துல, பிள்ளை காலத்துல, நிறைய காலங்கள் இருக்கு. நீ அடிச்சு வளர்க்கணும், ஒடிச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஏனதானு வளர்த்துக்கிட்டு கையில பிடிச்சு அடக்க முடியாத காலத்துல போய் நின்னுக்கிட்டு கண்ணீர் விடலாம்னு நினைக்கிறியோ? அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் நீ நினைக்கலாம், செல்வினச்சன் போனா ஒரு காரியத்தை சொன்னா அவன் மறந்துடுவான். அவனும் சில காரியத்தை ஆண்டவர்கிட்ட வச்சுக்கிட்டே இருப்பான். அதுக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு கேட்பான். இப்ப கர்த்தர் என்னட்ட உணர்த்தது அப்போ சொல்லுவான், அவ்வளவுதான். ரட்சிப்புக்கு தூரமானவன் சபைக்குள்ள இருக்கும் வரைக்கும் சபையில எந்த ஒரு மாற்றமும் வராது. நீ நினைக்கலாம், நாங்க காணிக்கை தரோம், நாங்க சர்ச்சில் வேலை செய்றோம், நாங்க சர்ச்சில் முன்னாடி நிக்கிறோம். நீ காணிக்கை தரதும், நீ சர்ச்சில் நிக்கிறதும், நீ முன்னாடி நிக்கிறதும் பின்னாடி நிக்கிறதும் உன்னுடைய ரட்சிப்புனாலே அல்ல. பேர் கிறிஸ்தவன். பேர் என்னது? கிறிஸ்தவன். பேர் கிறிஸ்தவனா பேய் கிறிஸ்தவனான்னு உள்ளது நீ தான் தீர்மானிக்கணும். அதுபோல இப்ப சில பொறுப்புகளை சிலர்கிட்ட கொடுத்தா அவங்க ஆளுக்கு ஆளுங்களை செய்வாங்க, இல்லை எங்க சத்தாண்டா உறங்குவாங்க. அதெல்லாம் வந்து இந்த டிஸ்ஒபீடியன்ஸ் சொல்லுவாங்கல்ல, இந்த கீழ்ப்படியாமை. இதே இதெல்லாம் நிறைய பாகம் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு, எனக்கு டைமும் இல்லை, அது சொல்லி முடிக்கக்கூடியதும் அல்ல. இந்த கீழ்ப்படியாமை அது அக்காலத்தை குறித்து பார்ப்போம். ஒரு உபவாசத்துக்கு அக்காலத்தை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த சனிக்கிழமைக்கு என்ன கொஞ்ச நேரம் அப்படியே வாசிக்கும் போது அதனுடைய ஆழங்கள் வரும்போது ரொம்ப நீ பைபிள் என்ன நினைச்சிட்டு இருக்க, வேதத்தை தியானிக்கிறேன்னு என்ன நினைச்சிட்டு இருக்க, உனக்கு காதுல அப்படியே கேட்டுருக்குன்னு நினைக்கிறியா? வேதம் எவ்வளவு ஆழம் உள்ளத நீ இவ்வளவு நாள் பார்க்க தான் செய்யற. எங்க போனாலும் எந்த இடத்துல போனாலும் தோண்டி தோண்டி போய்கிட்டே இருக்கு. ஆனா இன்னும் உனக்கு வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல, நீ நினைச்சதுதான் செய்துட்டு இருக்க. அப்ப அக்காலம் உனக்கு கிடைக்காது. எந்த காலம்? அவருடைய ஆளுகையின் காலம், அவருடைய ஆறுதலின் காலம், அவருடைய அற்புதத்தின் காலம், அவருடைய என்னது மன்னிப்பின் காலம், அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா நீ நினைச்ச காலத்துல எல்லாம் நீ இருக்க, நீ அக்காலத்துக்குள்ள வரமாட்டேங்கிறிய. நீ மனுஷனை பிரியப்படுத்தி மனுஷனுக்கு முன்னாடி நல்லவனா நடக்காட்டி இல்லை நல்லவளா காட்டி நாங்க பரிசுத்தமானவங்களாகவும் சொல்லதானே நீ முயற்சிக்கிறையே தவிர, நீ அக்காலத்தின் வாழ்க்கையை குறித்து சிந்திக்காத ஒரு நபராக இருக்கும் வரைக்கும், அப்ப அக்காலத்தின் வாழ்க்கையை நினைக்கிறவன் வாயில மட்டும்தான் துதி இருக்கும். அதான் முக்கியம். எவன் அக்காலத்தை குறித்து, வருங்காலத்தை குறித்து, தேவ காரியங்களை குறித்து, தேவனுடைய இரக்கத்தின் காலத்தை குறித்து, அற்புதத்தின் காலத்தை குறித்து, ரட்சிப்பின் காலத்தை குறித்து நினைக்கிறானோ அவன் துதியிலேயே தான் நிற்பான். தன்னுடைய தப்பிதங்களிலேயே தத்தளிக்க மாட்டான். என்னை தப்பிதங்கள்ல தத்தளிக்கிற கிறிஸ்தவனை வச்சுக்கிட்டு சபை நடத்திட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. தப்பு என்னன்னே தெரியாது, சுய நீதியில மறைஞ்சு நிக்கிற, செய்கிற காரியத்துல உண்மை இல்லாம இருக்கிற, சோம்பேறியா இருக்கிற, நிர்விசாரியா இருக்கிற, அகந்தை கொண்டவனா இருக்கிற, பொய்யனா இருக்கிற, பெருமைக்காரனா இருக்கிற, உனக்கு எப்படி அக்காலத்தின் மகிமை வெளிப்படும் உள்ளவன்னு யோசித்து பாரு. துதி வராது, பெருமை வரும், அகந்தை வரும், மேட்டிமை வரும், பொய் வரும், புத்தலாட்டம் வரும். ஆனா துதி வராது. யார் வாயில எப்பவும் துதி வந்துட்டு இருக்கோ அவன் தேவ கோபத்துக்கு நீங்களாக்கி விடுவான். அக்காலத்தின் பொக்கிஷமா மாறிடுவான். நீ காலத்துல அக்காலத்தின் பொக்கிஷத்தை தேடி பிடிக்க முயற்சி எடுக்காம, எழும்புனேன், உட்கார்ந்தேன், கேட்டேன், நல்லாதான் இருக்கு, நல்லாதான் சொல்றாரு, ஓகே, ரெண்டு வார்த்தை அதுல சொல்லி ஜெபம் பண்ண காரியம் ஓஞ்சிருச்சு. நான் ஓயாதுமா, ஓயாது ஓயாது, துதிய நாவை விட்டு நீங்காமலே இருக்கையா அப்படின்னு சொன்னா ஓகே, அவருடைய கோபத்தை தணிச்சுட்டே இருக்கின்ற அர்த்தம். அக்காலத்துல பிரவேசிப்பதற்கு ஆயத்தமா இருக்கின்ற அர்த்தம். தெய்வ துதி நம்முடைய நாவில இருந்து ஒரு காலம் மாறக்கூடாது. தெய்வ உணர்வு உன்னுடைய சரீரத்தை ஒரு நிமிஷம் கூட மாறக்கூடாது. தெய்வ உணர்வு, சரீரம் உணரணும், நாவு துதிக்கணும், இருதயம் மகிழணும். இந்த அனுபவம் உன்னிட்ட இருக்கா? விரும்பிட்டே இருக்கிற. ஆனா do you have this kind of experience in your life? உன் வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவத்தை உருவாக முடியுதா? சரீரத்துல பிரசன்னத்தை உணர்ந்துகிட்டு, நாவை துதித்துக்கிட்டு, இருதய சந்தோஷம். எனக்கு சந்தோஷம் எல்லாம் பாவத்துல தான், எனக்கு சந்தோஷம் எல்லாம் இச்சையில தான், காமத்துல தான், ஆடம்பரத்துல தான், உலகத்துல உள்ள பொருள்ல தான் என்னுடைய இருதயம் சந்தோஷிக்குமே தவிர, அக்காலத்தின் எதிர்பார்ப்புகளில துதியினால் உண்டாகிற பிரசன்னத்தினால உன்னுடைய ஆத்துமா சந்தோஷப்படுமா? இருதயம் சந்தோஷப்படுமா?
யோசித்து பாரு. காலையில எழும்பி உட்கார்ந்துட்டல, ஏன் இந்த யாரையும் குற்றம் சொல்லுக்குன்னு அவன வரல. அது நீ அக்காலம் சொல்லுகிற தெய்வ ராஜ்யத்துல பிரவேசிக்கிறவனுக்கு மட்டும்தான் இருக்கும். இல்லாம நீ நினைக்கிறது போல பள்ளியிலையும் நாலு பேருக்கு முன்னாடியும் மனுஷனுக்கு முன்னாடியும் ஏன் ஒண்ணு நம்ம சபைக்காரனா இல்லை சீசக்காரன் எவனுக்கு வாயிலையும் துதியே வராது. பெந்தெகோஸ்தே எவன ஆளை கண்டு ஒண்ணு கட்டா புட்டா கட்டா புட்டா அட்டு சோத்திரம் சோத்திரம் சொல்லுகிறவன் இல்லை. அவன் every time the heart will be praise. ஏன்னா அவர் ஓயாத துதியின் மத்தியில வாசம் பண்ணுகிறவன். பைபிள் அழகா வாசிக்கல. அங்க போய் அவருக்கு அங்க அந்த ராஜ்யமே துதி நிறைந்த ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்குள்ள கால் வைக்கிறன்னு என்னைக்கே துதிக்க அதான் சொல்லுவாங்கல்ல, அறையில ஆடாதவன் எப்படி அம்பலத்துல ஆடுவான்னு சொல்லுவாங்க. அதுபோல எங்க இக்காலத்துல ஆட்டம் இல்லை, நீ அக்காலத்துல எப்படிதான் ஆடிடுவ? இக்காலத்துல துதி இல்லை, எப்படி அக்காலத்துல போய் துதிப்ப? இக்காலத்துல துதிக்க நாவே வர மாட்டாங்க, மௌனம் தான் இருக்கு. ரொம்ப கவனம், மௌனமா கவனமா இருக்கேன்னு சொல்ற. நீ மௌனமும் கவனத்தையும் தான் நீ மையப்படுத்திட்டு இருந்தா நாங்க எவ்வளவு கவனிக்கிறோம், எவ்வளவு மௌனமா, நீ மௌனமா இருக்கிறத பற்றி இங்க சொல்லவே இல்லையே.